அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை SKPC டாடா லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். நம்முடைய சேனலை பார்த்து வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருபவர்களுக்கு சிறப்பான நன்றிகள். இந்த பதிவிலே நாம் மீண்டும் அபிராமி அந்தாதியினுடைய மிக முக்கியமான பாடலை பார்க்க போகிறோம். பாடல் எண் 33, தாய் நீயே சரணம் என்று அபிராமி பட்டர் பாடிய பாடல். கடந்த பதிவிலே நாம் விபத்துக்களிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான ஒரு பதிவை பாட்டை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இறக்கும் தருவாயிலும் அம்பிகையை நினைவாகவே இருக்கும் வரம் வேண்டி அபிராமி பட்டர் பாடியதாக கருதப்படுகிற இந்த பாடலை நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். வழக்கம்போல் இந்த பாடல் அபிராமி அந்தாதியினுடைய இலக்கணப்படி கடந்த பாடல் நேரிழையே என்று முடிந்ததாலே இது நேரிழையே என்று இழைக்கும் என்று தொடங்குகிறது. இந்த பாடலுடைய மூலச் செய்யுளை அபிராமி பட்டர் என்ற அபிராமி இலக்கணத்தின் அந்தாதி இலக்கணத்தின்படி எழுதிய செய்யுளை முதலில் பார்த்துவிட்டு, வழக்கம்போல் நாம் எல்லோருமே அதை எளிதாக தற்கால தமிழிலே படித்து புரிந்து கொண்டு பாடி மகிழ்ந்து அன்னையின் அருள் வருவதற்காக நான் எழுதியிருக்கின்ற தனித்தனி சொற்களாக எழுதியிருக்கின்ற பாடலை நாம் பாடி மகிழலாம். அதன் பிறகு நாம் பொழிப்புரையை பார்க்கலாம். இழைக்கும் வினைவழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சேல் என்பாய், அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களவக் குவிமுலை யாமலை கோமளமே. உழைக்கும் பொழுது என்னையே உன்னையே அன்னையே என்பேன் ஓடி வந்தே என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். அதாவது நீயே சரணம் என்று எனக்கு காலன் என்னை தேடி வந்து அச்சுறுத்தும் போது நான் உன்னை வந்து சரணடைவேன் என்ற பொருளிலே பாடிய பாடல் இது. வாருங்கள், நாம் இந்த பாடலினுடைய எளிய தமிழ் வடிவத்தை பாடி மகிழலாம். இழைக்கும் வினை வெளியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய், அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களவக் குவிமுலை கோமளமே யாமளை கோமளமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்து என்று அபிராமி பட்டர் பாடி பரவசப்படுகிறார். ஆகவே இந்த சொற்களுக்கான தனித்தனியே இருக்கின்ற உரைகளை நாம் பார்த்துவிட்டால் நமக்கு எளிதாக இந்த பாடலினுடைய பொழிப்புரை தெரிய வரும். ஆகவே இந்த அட்டவணையிலே நாம் ஒவ்வொரு இரண்டு இரண்டு சொற்களாக சேர்த்து அதுக்கு என்ன பொருள் என்ற ஒரு சொற்றொடராக பார்த்து விடலாம். இழைக்கும் வினை வழியே என்றால் அடியேன் செல்லும் பாவங்களின் விளைவாக, இந்த பிறவியிலும் முற்பிறவியிலும் செய்த பாவங்களின் விளைவாக வரையறுக்கப்பட்ட விதிகளின்படி, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விதிகளின்படி, வினை வழியே என்றால் அது விதியின்படி. காலன் என்னை நடுங்க அழைக்கும் போது, யமதர்மன் வந்து என்னை கொல்வதற்காக அழைக்கும் போது நான் நடுநடுங்கி இருப்பேன் அல்லவா, அப்போது அஞ்சல் என்பாய், அஞ்சற்கே என்று சொல்லி என்னை பாதுகாத்து, அதாவது அபயம் தந்து அருள்வாய் என்று பொருள். அத்தர் சித்தமெல்லாம் குலைக்கும். அத்தர் என்றால் எம்பெருமான் சிவபெருமானை குறிக்கும். எம்பெருமானுடைய கடினமான திருவுள்ளத்தை கூட, எம்பெருமான் ஈசனின் கடினமான முழுவதும் குலைத்து உருகச் செய்யும்படி நறுமணக் கலவை சந்தனம் பூசிய குவிந்த தலபாரங்களை உடைய அன்னை அபிராமியே என்று அன்னையினுடைய அழகை அபிராமி பட்டர் இங்கே வர்ணிக்கிறார். களவ குவிமுறை யாமளை கோமளமே. யாமளை என்றால் பைங்கிளி என்று பொருள். பச்சை நிறத்தையுடைய அன்னை. கடந்த சில பாடல்களுக்கு முன்னால் கூட அந்த யாமளையே என்ற ஒரு சொல்லை அபிராமி பட்டர் பயன்படுத்தி இருக்கிறார். கோமளையமே என்றால் மெல்லிய மென்மையான தன்மை உடையவள் என்று பொருள். ஆகவேதான் இறைவனுடைய உள்ளத்தை அவளாலே மென்மையாக்க முடிந்தது. ஆகவே யாமளையாகிய மெல்லியலாள் அன்னை அபிராமியே, உழைக்கும் பொழுது உன்னையே நான் காலனால் அச்சுறுத்தப்படும் போது மிக வருந்தி மிக்க துன்பமடையும் போது வேறு யாரையும் நாடாமல், இங்கே உழைக்கும் என்றால் வருத்தப்படும் போது, அன்னையே என்பேன் உன்னையே சரணம் என்று ஓடி வந்தேன், உன்னிடமே ஓடி வந்து அன்னை நீயே சரணம் என்று புகழடைவேன், அப்போது நீ என்னை அஞ்சற்க என்று சொல்லி பாதுகாக்க வேண்டும் என்ற பொருளிலே பாடிய பாடல் இது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிங்கள். நன்றி.
வாருங்கள், இதனுடைய பொழிப்புரையை நாம் பார்த்து விடலாம். எம்பெருமான் ஈசனுடைய திருவுள்ளம் முழுவதும் குழைந்து உருகச் செய்யும் நறுமணக் கலவைச் சந்தனம் பூசிய குவிந்த தனபாரங்களை உடைய யாமளையாகிய மெல்லியள் அன்னை அபிராமியே, அடியேன் செய்யும் பாவங்களின் விளைவாக வரையறுக்கப்பட்ட விதிகளின்படி யமதர்மன் என்னை வந்து கொல்வதற்காக யான் நடுங்கும்படி அழைக்கும்போது நான் மிக்க துன்பமடைந்தாலும் வேறு யாரையும் நாடிச் சென்று வழிபடாமல் உன்னிடமிடே ஓடி வந்து அன்னையே, அன்னை நீயே சரணம் என்று உன் திருவடிகளை புகழடைவேன், அஞ்சற்க என்று சொல்லி என்னை பாதுகாத்து அருள வேண்டும். இதுதான் அபிராமி பட்டனுடைய வேண்டுகோள் இந்த பாடலில் வைக்கப்படுவது. அம்பிகைக்கு சியாமளை, கோமளகாரா என்றெல்லாம் பெயர் உண்டு. கோமளாங்கி, கோமளகாரா. அம்பிகைக்கு சியாமளை என்பது திருநாமம். அதற்கு தமிழிலே யாமளை என்று எழுதுவது வழக்கம். அவள் மிகவும் மென்மையானவள். அதனால் கோமளாங்கி, கோமளகாரா என்ற திருநாமங்களை பெற்றவள். இந்த இரண்டு சொற்களையும் இணைத்து யாமளை கோமளமே என்று அபிராமி பட்டர் துதிக்கிறார். வன்மையான சித்தத்தை உடைய சிவபெருமானை உடைய திருவுள்ளத்தை கூட குழைவிக்கிறவள் மெல்லிய நாள் அம்பிகை. நீரால் கல் கரைப்பதைப் போல, அதாவது ஒரு ஆற்று நீரும் அருவி நீரும் மலைகளிலே ஓடி வரும்போது அதை கரைத்து கொண்டுதானே ஓடி வருகிறது. ஒரு அருவி எழும்போது பாறையை கரைக்கிறது. ஆறு மலை பிரதேசங்களில் ஓடி வரும்போது அங்கு அது கல்லையெல்லாம் கரைத்து விட்டுத்தான் நமக்கு மணலாக கொண்டு வர சேர்க்கிறது. ஆகவே அதை போன்று சிவபெருமானுடைய மனத்தையை குழைவிக்கச் செல்கின்ற வல்லமை படைத்தவள் அன்னை என்று இங்கே குறிப்பிடுகிறார். அந்த மெல்லியலே காலனது பயத்தையும் போக்க வல்லவள், காலன் அஞ்சும்படி வந்து அருள் செய்கிறவள் அவள். யமதர்மன் அன்னைக்கு பயப்படுவான் என்பதால் அன்னையை நாம் சரணடைகிறோம் என்று அபிராமி பட்டர் சொல்ல வருகிறார். அதாவது காலனுக்கு பயத்தையும் காலகாலனுக்கு நயத்தையும் உண்டாக்கும் அம்பிகையின் பெருமையை இந்த பாட்டிலே அபிராமி பட்டர் பதிவு செய்வதாக தமிழறிஞர் கி.வாஜா அவர்கள் இதற்கு விளக்க உரை எழுதுகிறார்கள். காலகாலேஸ்வர மூர்த்தி என்பது திருக்கடையூருடைய உற்சவ மூர்த்திக்கு பெயர் காலகாலேஸ்வர மூர்த்தி. அதாவது மார்க்கண்டேயனை யமதர்மன் கொன்று விடாமல் தடுத்தாண்டு கொண்ட அம்பிகையையும் கூட உடனிருந்து இது பண்ண சிவபெருமான் என்பதால் அவருக்கு காலகாலேஸ்வரர் என்று பெயர். காலனுக்கு பயத்தையும் காலகாலனுக்கு காலகாலனாகிய சிவபெருமானுடைய நயத்தையும் என்றால் அந்த திருவுள்ளத்தின் குலைவையும் உண்டாக்குவதால் அபிராமி அந்த பெருமையை இந்த பாட்டிலே இப்படியெல்லாம் அபிராமி பட்டர் பாடி மகிழறார். வாருங்கள், இந்த பதிவை நிறைவு செய்யும் போது நாம் மீண்டும் இதை ஒரு முறை பாடிவிடலாம். இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் போது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெலாம் குழைக்கும் களவ குவிமுலை யாமளை கோமளமே. உழைக்கும் பொழுது என் உன்னையே அன்னையே என்பேன் ஓடி வந்தே என்று அபிராமி பட்டர் பாடி முடிக்கிறார். இப்போது இந்த பாடலினுடைய அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது பாடல் 34. 6 இடங்கள் எங்கெங்கெல்லாம் அபிராமி அன்னை வாசம் செய்கிறாள் என்பதற்கான 6 இடங்களை குறிக்கின்ற பாடல். சிறந்த நஞ்சை நிலங்கள் நமக்கு கிடைக்கும் இந்த பாடலை பாடினார் என்று பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சேனலுடைய பெயரை நான் சற்று மாற்றி இருக்கிறேன். அதாவது CIVIL Engineering Cart Wheel என்று அதாவது இந்த வண்டி பைதா என்பதற்கு பலருக்கு தென்பாண்டி நாட்டு தமிழ் சொல்லான அதற்கு பலருக்கு பொருள் சரியாக விளங்காததால் அதனுடைய ஆங்கில மொழி பெயர்ப்பான கார்ட்வீல், அதாவது வண்டி சக்கரம் என்று நாம் சொல்லுவோம் அல்லவா, CIVIL Engineering Cart Wheel என்று சேனலினுடைய பெயரையும் லோகோவையும் மாற்றியிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து ஆதரிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பதிவிலே நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை நன்றிகள், வணக்கங்கள்.